அனைவருக்கும் வணக்கம். மதுரை உசிலம்பட்டி வட்டம் விக்கிரமங்கலம் பகுதியில் அரசு கள்ளர் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவி ஒருவர் விடுதியில் தங்கி பயின்று வருகிறார். விக்கிரமங்கலம் அரசு கள்ளர் மேல்நிலைப் பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கழகம் மூலமாக கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக மூர்த்தி என்பவர் அங்கு ஆசிரியராக பணியாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில்தான் சம்பந்தப்பட்ட மாணவியிடம் ஆசிரியரான மூர்த்தி தகாத முறையில் நடந்து கொண்டதோடு பாலியல் தொல்லையும் அளித்ததாக அந்த மாணவி பரபரப்பான புகார் ஒன்றை மதுரை ஆட்சியர் அலுவலகத்தில் தனது தாய், தந்தை மற்றும் உறவினரோடு சென்று புகார் அளித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த மனுவில், நான் பள்ளி விடுதியில் தங்கி பிளஸ் ஒன் படித்து வருகிறேன் எனவும், அந்த பள்ளிக்கு வந்து சேர்ந்த புதிதில் இங்கு பணியாற்றி வரும் ஆசிரியரான மூர்த்தி என்னை அடிக்கடி அழைத்து பேசுவார். நான் ஆசிரியர் என்ற முறையில் பேசி வந்தேன். சில நாட்கள் சென்ற பின்னர் என்னிடத்தில் ரொம்ப உரிமை எடுத்துக்கொண்டு நீ விடுதியில் தானே தங்கியிருக்கிறாய் என நலம் விசாரிப்பது போன்று என் விவரங்களை எல்லாம் கேட்டறிந்தார். என்னையும் எனது தோழியும் அவரது அறைக்குச் சென்று இனிமேல் என்னை சாப்பிட்டீங்களா என்று கேட்க வேண்டும் எனவும், மேலும் எனது தோழியை அவரது டிஃபன் பாக்ஸை கழுவ அனுப்பி வைத்துவிட்டு என்னிடம் தவறாகவும் நடந்து கொள்வார் எனவும் அதில் குறிப்பிட்டுள்ளார். ஒரு நாள் அவரது அறைக்கு என்னை மட்டும் வரச் சொன்னார். உள்ளே சென்றபோது என்னை சுவற்றில் சாய்த்து உடல் முழுவதும் முகர்ந்து உதட்டில் முத்தம் கொடுத்து தகாத செயலிலும் ஈடுபட்டார். பின்னர் உனக்கு இது பிடித்திருந்தால் தினமும் இதே மாதிரி செய்கிறேன் என்று என்னை வற்புறுத்தினார். ஆசிரியர் மீதான பயத்தால் யாரிடமும் சொல்லாமல் மௌனம் காத்தும் வந்தேன். ஆசிரியரான மூர்த்தி ஒருவர்தான் எங்களுக்கு அனைத்து பாடங்களையும் எடுத்ததால் என்னால் எந்த என் படிப்பிற்கு பிரச்சனை வந்துவிடும் என பயந்து யாரிடமும் நான் சொல்லவில்லை. மேலும் அவரிடம் படித்த மாணவர்கள் பல்வேறு அரசு மற்றும் தனியார் துறைகளில் உயர் பொறுப்பில் இருந்ததால் இதை வெளியில் சொன்னால் எதுவும் நடக்காது என்று அமைதியாக இருந்துவிட்டேன். நாளுக்கு நாள் அத்துமீறல் அதிகமானதால் இதை எனது தோழிகளிடம் சொன்னேன். அவர்கள் உனக்கு மட்டும் இப்படி நடக்கவில்லை, இதுபோல இந்த பள்ளியில் பலருக்கும் நடந்துள்ளது என்றும் கூறினார்கள். இதை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். அவரின் தொடர்ச்சியான தொந்தரவுகளால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியும் இருந்தேன். மேலும் ஆசிரியரான மூர்த்தி ஆசிரியர் என்னிடம் போக போக உனக்கு பழகிவிடும் என்றும் என்னுடைய வாரிசு உன்னுடைய வயிற்றில் வளரும் எனவும் பலமுறை கூறியிருக்கிறார். அவரின் ஆசைக்கு சில சமயம் இணங்க மறுத்ததால் என்னை பயம்புறுத்தும் உள்நோக்கத்தோடு உள்ளூர் மாணவர் ஒருவரை அடித்து மண்டையையும் உடைத்துள்ளார். எனக்கு மட்டும் இவ்வாறு நடக்கவில்லை எனவும் பள்ளி விடுதியில் தங்கியிருக்கும் பெரும்பாலான மாணவிகளுக்கு இந்த மாதிரி பாலியல் தொந்தரவு ஆசிரியரான மூர்த்தியால் நடந்துள்ளது எனவும் கூறியிருக்கிறார். இவரின் சீண்டல்கள் எல்லை மீறவே இந்த சம்பவம் குறித்து எனது பெற்றோரிடம் சொல்லிவிட்டு தற்கொலை செய்து கொள்ளலாம் என முடிவெடுத்து பெற்றோரிடம் சொன்னேன். அதற்கு நீ இதற்கு இறந்ததற்கு பிறகு இந்த உலகத்தில் நாங்களும் வாழ விரும்பவில்லை, ஆகவே மூவருமே சேர்ந்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று எனது பெற்றோர்கள் சொன்னதன் பேரில் நடந்த சம்பவத்தை நான் சொன்னேன். எனக்கும் எனது குடும்பத்தினருக்கும் ஏதாவது விபரீதம் நடந்தால் அதற்கு மூர்த்தி ஆசிரியரே முழு பொறுப்பு என்று அந்த மனுவில் அவர் கூறியிருந்தார். மேலும் அந்த மனுவில் அதே பள்ளியை சேர்ந்த சில மாணவிகள் தங்கள் கைப்பட எழுதிய மனுவும் இணைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் ஆசிரியரான மூர்த்தி என்பவர் மீது மாணவி அளித்த புகார் குறித்து தகவல் அறிந்த அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள் இன்று இன்று காலை பள்ளியை புறக்கணித்து பள்ளி நுழைவு வாயில் முன்பு சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆசிரியருக்கு ஆதரவாக கோஷம் எழுப்பி போலி புகார் மீது நடவடிக்கை எடுக்காதே என்பதை என்பது உள்ளிட்ட பல்வேறு வாசகங்களை ஏந்தி பங்கேற்றனர். இதனால் பள்ளி வளாகம் முழுவதுமே பரபரப்பாக காணப்பட்டது. தகவல் அறிந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரான திலகராணி மற்றும் போலீசார் விரைந்து சென்று மாணவ மாணவிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். செங்காநூரணி போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பள்ளி தலைமை ஆசிரியரும் மாணவர்களுடன் பேசினார். இதில் உடன்பாடு ஏற்படாததால் பள்ளி மாணவர்கள் கலைந்து வகுப்புகளுக்கும் சென்றனர். இதற்கு மாணவி புகார் குறித்து பள்ளி தலைமை ஆசிரியரான சிவராமன் பாண்டியனிடம் கேட்டபோது சம்பந்தப்பட்ட ஆசிரியர் பெற்றோர் ஆசிரியர் கழகம் மூலமாக கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளாக பள்ளியில் ஆசிரியராக மூர்த்தி வேலை பார்த்து வந்தார் எனவும், கடந்த இரண்டு நாட்களாக விடுமுறையில் இருந்ததாகவும், மாணவி விவகாரம் தற்போதுதான் தனக்கு தெரிய வந்திருப்பதாகவும், பாதிக்கப்பட்ட மாணவி தன்னிடம் புகார் எதுவும் சொல்லவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் இது சம்பந்தமாக பள்ளி மாணவிகளிடம் விசாரித்துள்ளதாகவும் தற்போது ஆசிரியரை பணி செய்ய வேண்டாம் எனவும் கூறியுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இது சம்பந்தமாக மாவட்ட கல்வி அதிகாரிகளிடம் தகவல் தெரிவித்திருப்பதாகவும் காவல்துறை விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க உள்ளதாகவும் அவர் கூறியிருக்கிறார். தலைமை ஆசிரியரின் அறிக்கையை பெற்று உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கள்ளர் பள்ளிகள் இணை இயக்குநரான முனியசாமியும் தகவல் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே ஆசிரியர் மூர்த்தியிடம் பயின்ற மாணவர் ஒருவர் தற்போது அதே பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்த்து வருகிறார். தன்னிடம் டியூஷன் படிக்காமல் பலர் மூர்த்தியிடம் டியூஷனுக்கு செல்வது பிடிக்காமல் அவர் சில மாணவிகளை ஆசிரியர் மூர்த்திக்கு எதிராக திசை திருப்பி விடுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் ஆசிரியரான மூர்த்தி மீது போலீசார் வழக்கு பதிவும் செய்துள்ளனர். முறையாக விசாரணை நடத்தி உண்மை இருக்கும் பட்சத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உசிலம்பட்டி துணை போலீஸ் சூப்பிரண்டான விஜயகுமார் கூறியிருக்கிறார். தற்போது பள்ளியில் அரையாண்டு தேர்வுகள் நடைபெற உள்ள நிலையில் பள்ளி மாணவ மாணவிகள் ஆசிரியருக்கு ஆதரவாக வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நெருப்பில்லாமல் புகையாது என்ற பழமொழிக்கு ஏற்ப ஆசிரியர் மீது மாணவிகள் புகாரளித்த போதிலும் உண்மைத்தன்மை குறித்து கண்டறிய ஒரு குழு அமைத்து ஒவ்வொரு மாணவ மாணவிகளிடம் தனித்தனியாக ரகசியமாக கருத்துக்களை கேட்டு அறிந்தால் மட்டுமே குட்டு வெளிப்படும்.